தமிழ் சினிமாவின் superstar rajinikanth ரசிகர்களுக்கு வரவிருக்கும் மாதங்களில் மிகப்பெரிய சலுகை காத்திருக்கிறது. 1999ஆம் ஆண்டு வெளிவந்த பாக்ஸ் ஆபீஸில் வசூலை தும்சம் செய்த padayappa படம் மீண்டும் திரையரங்குகளில் ரீ-ரிலீஸ் செய்யப்பட உள்ளது. இந்த படத்தின் இயக்குனர் ks ravikumar ரசிகர்களின் கோரிக்கையை ஏற்று இந்த திட்டத்தை தொடங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சூப்பர் ஸ்டாரின் கவர்ச்சியான ஸ்டைல், வெள்ளி நடிகை ramyakrishnan இன் neelambari கதாபாத்திரம், ar rahman இன் இசை, ks ravikumar இயக்கம் இவையெல்லாம் சேர்த்து இந்த படத்தை எப்பொழுதும் மறக்க முடியாத கிளாசிக் ஹிட்டாக மாற்றின. இப்பொழுது இந்த படம் 4K restoration தொழில்நுட்பத்துடன் சவுண்ட் குவாலிட்டி மேம்படுத்தப்பட்ட வடிவில் மீண்டும் padayappa திரையரங்குகளில் வரவுள்ளது. தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு rajiniயின் இந்த படத்தை வெள்ளித்திரையில் மீண்டும் பார்க்கும் சந்தோஷம் ஒருவித நினைவுகளின் கொண்டாட்டமாக மாறியுள்ளது என்றும் சொல்லலாம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.